தம்பி நியூ இயருக்கு ப்ரௌனி ரெடி பண்ணி கொடுங்கம்மான்னு சொல்லியிருந்தேன். சரி டபுள் சாக்லேட் ப்ரௌனி ரெடி பண்ணிடலான்னு ரெடி பண்ணியாச்சு. எல்லோரும் க்ரீம் கேக் கட் பண்ணாங்கன்னா நாங்கள் ப்ரௌனி ரெடி பண்ணி ப்ரௌனி கட் பண்ணி ஹாப்பி நியூ இயர் செலிப்ரேஷன் பண்ணோம். பக்கத்தில் இருக்கவங்களாம் ப்ரௌனி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா சாக்லேட் போட்டு நல்லா செய்யும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா சாஃப்டாக ப்ரௌனி சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு பீஸ் வந்துச்சு, சாப்பிட்டோம். அப்படியே அந்த டயத்துலேயே தீபம் போட்டு சாமியும் கும்பிட்டாச்சு. இந்த 2026 வந்து எல்லாருக்கும் நல்ல நன்மையை கொடுக்கட்டும்னு நினச்சி மனசார நினச்சி கும்பிட்டுக்கிட்டேன். எல்லோரும் நல்லாயிருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும்னு நினச்சாச்சு. ஆமாம், எல்லாருக்கும் சேர்த்தே வேண்டியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே ஹாப்பி நியூ இயர். நேற்றே போட்டிருக்க வீடியோ தான், இதை போட முடியலை எடிட் பண்ணி. நேற்று வேலை அதிகமாக இருந்துச்சு வீட்டில். வீட்டில் கூட வேலை கம்மியாக தான் இருந்துச்சு, சமையல் மட்டும்தான் இருந்துச்சு. எங்கேயும் வெளியிலையும் போகல. நைட்டு ரொம்ப நேரம் கோலம் போட்டு வாசலில் ரெண்டு வாசலில் கீழேயும் மாடியிலையும் கோலம் போட்டு வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே 12 மணிக்கிட்ட ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க 1 மணிக்கிட்ட ஆகிப்போச்சு. அப்புறம் அடுத்த நாள் காலையில் கரெக்டாக ஒரு 4 மணிங்கும் போதே எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த தீபம் போடுவோன்ட்டு அந்த டயத்துலையும் எழுந்திரிச்சு தீபம் போட்டு சாமி கும்பிட்டேன். நியூ இயர்க்கு இதுதான் கோலம் போட்டேன் வாசலில். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்றைக்கும் போகிற ஸ்டார் தான், அதில் கலர் போட்டிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து கீழே நம்ம வீட்டுக்கு கீழே போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், எதுவும் நல்லா இருக்கான்றத சொல்லுங்கள். சிம்பிளாக தான் போட்டேன், போட முடியல உட்காந்து. கொசு தொல்லை பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க, கீழ் வீட்டுக்காரங்க, அவங்க போட்டாங்க. அவங்க கோலம் ரொம்ப நல்லா அழகாக இருந்துச்சு. அவங்க யூனிக்காக உட்காந்து போட்டுக்கிட்டு எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் சிம்பிளாக போட்டு இருந்துச்சு வந்துட்டேன். வீட்டில் காய்கறியும் சுத்தமாக முடிஞ்சிச்சு. அப்போ தான் காலையில் போயிட்டு மார்க்கெட்டு போய் எல்லா காய்கறியுமே வாங்கிட்டு வந்து சமையலுக்கு வாங்கிட்டு வந்து இன்றைக்கி என்ன பண்ணோம், மஷ்ரூம் பிரியாணி தான் இன்றைக்கி ரெடி பண்ணிடுமான்ட்டாங்க. மஷ்ரூம் பிரியாணி காலிஃப்ளவர் 65 வச்சிருமான்ட்டாங்க. சரி ரைட்டுன்னு அதை இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்ட்டு காய்கறியெல்லாம் பிரித்து எடுத்து வச்சாச்சு. 2 நாளைக்கு முன்னால் மட்டன் பிரியாணி போட்டேன். மார்கழி மாதம் சமைக்கக்கூடாதுன்னு ரொம்ப முடிவாக ஸ்ட்ரிக்டாக இருந்தேன். இருந்தாலும் நம்ம சாப்பிடாம இருந்தாலும் நீ சாப்பிடாட்டி நீ வீட்டில் செஞ்சு கொடுத்துருன்றாங்க. அப்புறம் என்ன பண்ணேன்னு செஞ்சு கொடுத்தோம். இன்றைக்கி மஷ்ரூம் பிரியாணி போட்டாச்சு. தம்பி சமைச்சிக்கிட்டு இருக்கையிலே நல்லா ஸ்மெல்லெல்லாம் நல்லா வருது, என்ன சமையல் இன்றைக்கி அப்படின்னு கேட்டான் வந்து. கேட்டப்போ மஷ்ரூம் பிரியாணி தான்டா ரெடி பண்ணுறேன் அப்படின்னு. நல்லா காரம் இல்லாமல் கம்மியாக போட்டு ரெடி பண்ணி வைங்க, நான் நல்லா ஒரு புடி பிடிக்கணும் அப்படின்ட்டு போனான். ஆனால் அவன் அந்த அளவுக்கு சாப்பிடவே இல்லை, லைட்டாக தான் சாப்பிட்டான். வாயில் வேறு சின்ன லைட்டாக ஒரு புண்ணு, சாப்பிட முடியலைன்றதுனால சாப்பிடல. நான் செய்கிற பிரியாணி என்னமோ அரை கிலோ அரிசியில் தான், பாத்திரம் தான் என்னமோ ஒரு 1.5 கிலோ அரிசி அளவில் செய்கிற மாதிரி ஒரு பாத்திரம். கரெக்டாக அந்த அளவுக்கு செய்கிற மாதிரி என்கிட்ட பாத்திரம் இல்லை. நமக்கு பாத்திரம் முக்கியம் இல்லை, பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக சமைக்கிறோமா அதுதான் முக்கியம் அப்படின்ட்டு பெருசோ சிறுசோ எதை வேணாலும் வச்சு சமைப்போம் அப்படின்ட்டு வச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். பிரியாணி உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. பிரியாணினாலே பாஸ்மதி ரைஸில் செய்கிறத விட சீரக சம்பா ரைஸில் செய்கிறது தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு மணமாகவும் இருக்கும். அதுவே எங்கள் வீட்டில் சீரக சம்பாவில் செஞ்சால் தான் அவங்களுக்கும் பிடிக்கும், தம்பிக்குமே பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால தான் இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசிலேயும் பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். நல்லா தம் பிரியாணியாக ரெடி பண்ணிட்டேன். தண்ணி மட்டும் அளவு கரெக்டாக வச்சிட்டோம்னா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகுங்க.
அதனால் இப்போ குக்கரில் வச்சு விசில்லாம் போட்டு பிரியாணி செய்கிறதில்ல. இப்போ தம் பிரியாணி தான். எந்த பிரியாணி செஞ்சாலுமே தம் பிரியாணியாக பண்ணிடுவேன். நல்லா கரெக்டாக வந்துடும். அளவு டேஸ்ட்டும் நல்லா மாறாமல் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். எப்படியோ ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா, பிளேட் போட்டு மூடி தூக்கி வச்சிட்டோம்னா சாப்பிட்ற டயத்துக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். மஷ்ரூம் பிரியாணி, காலிஃப்ளவர் 65 சிம்பிளாக இன்றைக்கி முடிச்சாச்சு. எங்கள் வீட்டில் இதுதான் இன்றைக்கி சமையல் நியூ இயர் அன்றைக்கி. உங்கள் வீட்டில் எல்லாம் நான்வெஜ்ஜு சமைச்சிங்களா, வெஜ்ஜு சமைச்சிங்களான்றதை கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. நான் எப்போவுமே புது வருட பிறப்புக்கு வந்து நான்வெஜ்ஜு சமையல்லாம் சமைக்கவே மாட்டேங்க. எப்போவுமே நாங்கள் தமிழ் வருட பிறப்பாக இருந்தாலும் சரி, ஆங்கில வருட பிறப்பாக இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜு சமைக்க மாட்டோம். வெஜ்ஜு தான் சமைப்போம். நம்ம வீட்டில் காய்கறி சமையல் சமைக்கிறது தான் அதிகம். நான்வெஜ்ஜு சமைக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி தான். வாரத்தில் ஒரு நாளே எனக்கு எடுக்கிறது பிடிக்காது தான். இருந்தாலும் அவங்க கட்டாயம் அவங்க எடுத்து வச்சு சாப்பிட்டு தான் ஆகணும்னு அவங்க நினப்பு. அவங்களுக்காக தான் இந்த வாரத்தில் ஒரு நாள் கூட நான் சமைக்கிறது. எம்ம வீட்டில் எப்பயுமே வெஜ் இருந்தால் எனக்கு பிடிக்கும்.